கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த அற்புதமான இந்த பிப்ரவரி மாதத்திலே உங்களோடு தெய்வ வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். சங்கீதம் 112ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடமாயிருக்கும். அவர் சொல்கிறார், எத்தனை துர்ச்செய்தி அவன் கேட்டதினாலும் ஆனால் கர்த்தரை நம்பி அவன் திடமாய் இருக்கிறான் என்று சொல்கிறார். அதாவது உங்களுக்கு எத்தனை துர்ச்செய்திகள் வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையிலே, அவருடைய வார்த்தையிலே நிலையிருந்திருந்தால் அந்த துர்ச்செய்தியானது ஓடி போகும் என்று அவர் உங்களோடு இந்த மாதத்திலே வாக்கு பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு குடும்பத்திலே பிரச்சனை இருந்தாலும், வெளி தோற்றத்தில் எத்தனை பேர் உங்களை துன்புறுத்தினாலும், இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம் என்று சொன்னாலும், சில பேர்கள் சொல்வார்கள் குழந்தை பாக்கியம் எனும் இருக்காதே என்று சொல்லி அந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கலாம். இந்த காரியம் நடக்காமல் போகலாம், திருமண காரியங்கள் நடக்காமல் போகலாம். இப்படிப்பட்ட துர்ச்செய்திகள், அதாவது வெளியிருந்து வரும் உங்கள் மனது, அந்த மனது அதோடு அலைன் பண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் அலைன் பண்ணினீங்கன்னா அது எப்படின்னா, அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நம்பி திடமாயிரு. அவர் சொல்றார், அவர் சொல்லியிருக்கிறார், அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த மாதத்திலே துர்ச்செய்தி கேட்டனாலும் எத்தனை துர்ச்செய்தி வரட்டு, நீங்கள் நினைத்த அந்த நல்ல காரியம் இந்த மாதத்தில் அது கண்டிப்பாக நடைபெறும். அது நிச்சயமாக நடைபெறும். நீங்கள் நடைபெறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏனென்றால் அவர் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். எத்தனை துர்ச்செய்தி வரட்டும், வீட்டிலே பிரச்சனையா, வெளியுள்ள ஃப்ரெண்ட்ஸுகள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவு வருகிறதா, வெளியுள்ள ஆட்கள் மூலமாக தொந்தரவு வருகிறதா, உங்களுக்குள்ளே பக்கத்து வீட்டில் இருக்க தொந்தரவு வருகிறதா, எத்தனை எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துர்ச்செய்திகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும், மற்றவர்கள் வந்து சொன்னாலும், ஆனால் கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த மாதத்திலே எத்தனை துர்ச்செய்தி வந்தாலும் அதையெல்லாம் நீக்கி கர்த்தருடைய வார்த்தையில் அவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் என்று மாறாதவர் என்று நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அந்த காரியங்கள் இந்த மாதத்திலே அது நடைபெறும், நீங்கள் பார்ப்பீர்கள். அதனால் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்து அவருடைய அந்த வார்த்தை 112ஆம் சங்கீதத்தினுடைய எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் நினைவில் வைத்து கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தால் அந்த வார்த்தையானது உங்கள் உள்ளத்திலே சென்று கர்த்தர் அதை எப்பொழுதும் மகிமைப்படுத்தி இந்த மாதத்தில் துர்ச்செய்தி எத்தனை காரியங்கள் கேட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு அந்த துர்ச்செய்திகளை நீக்கி உங்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை தரப்போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த கால வேளையிலே அவர் உங்களோடு கூட இருந்தும் எப்பொழுதும் அவர் உங்களுக்காகவே எல்லா காரியங்களையும் நன்மையாய் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென்.